நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம் ஜாகிந்த் ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கு இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் sri Andal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்னைக்கு என்னங்க சொல்ல போறீங்க? ஸ்ரீராம்னா டைரக்டாக வாஸ்து தான் பேச போகிறோம். ஆண்டாள் கோவில், அதாவது அற்புதமான ரேவதி நட்சத்திரம் வரப்போது, அதுக்கு டோனட் பண்ணுறவங்க நிச்சயமாக பண்ணலாம். பெரிய மாற்றம், வெற்றி. வாழ்க்கையில் ஆண்டாள் கோவில் தங்க விமானத்துக்காக நான் லாரியில் ஆள் கூப்பிட்டு போன காலம்லாம் உண்டு. ஒரு பன்னெண்டு வருஷம் முன்னாடி ஜம்முன்னு லாரியில், ஆட்டோவில், குட்டி யானையில், seven nought nine four nought seven அப்படின்னு ஆட்களை கூப்பிட்டு போன காலம் உண்டு. இந்த ஆண்டாள் தாயாருக்கே அண்ணன் வந்து ரேவதி நட்சத்திரம் சிறப்பான விஷயம். அதுக்கு மிகப்பெரிய அளவில் அன்னதானம் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். இன்றைக்கெல்லாம் நம்ம இருக்கோம் அப்படின்னா அது அன்னதானம் தான் பெரிய லெவலில் ஜெயிக்கக்கூடிய விஷயம். சரிங்க சார், இன்றைக்கி ஸ்ரீராமில் என்ன சொல்ல போறீங்க சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக நான் நல்ல பதிவு பண்ண போகிறேன். ஒரு வீட்டில் நான் சொல்லக்கூடிய பதிவு தான். அப்போ ஒரு வீட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வடகிழக்கு பகுதியை அழகாக வந்து வெளியே இழுத்துறாங்க. ஒரு பத்தடிக்கு பத்தடி போட்டு வீடு கரெக்டாக இருக்குது. ஆனால் வடகிழக்கு பகுதியில் அந்த பால்கனி போடாமல் அழகாக என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பத்தடியை வெளியே இழுத்துறாங்க. இது ஒரு ஃபேஷனாக இருந்துச்சு ஒரு டயத்தில். எங்கே பார்த்தாலும் வடகிழக்கு சைடில் ஒரு பத்தடி இழுக்கிறதோ, அல்லது தென்கிழக்கு தெற்கு பார்த்தோம்னா தென்கிழக்கு சைடில் ஒரு பத்தடி இழுக்கிறதோ, இது போன்ற விஷயங்கள் நிச்சயமாக அங்கே நடக்கும். ஒரு வீட்டில் நான் சொல்லக்கூடிய பதிவில் ஒரு வடக்கு பார்த்த மனையோ ஒரு தெற்கு பார்த்த மனையிலையோ இது போன்ற அமைப்பு சரியா அப்படிங்கிறத இன்னைக்கு கேள்வி. வடகிழக்கு பகுதியில் வடகிழக்கு மட்டும் நம்ம இழுத்தா என்ன நடக்கும் அப்படின்னு நீங்க நிச்சயமா பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி மிகப்பெரிய, அதாவது ஒரு மனிதனுடைய எந்த விஷயம் சிறப்பாக செயல்படுத்தும்னா மூளை தான். அப்ப மூளை ஒரு மனிதனுக்கு பல லட்சம் நரம்பு ஓடுது அந்த மூளைக்குள்ள, அந்த சின்னூண்டு இதுக்குள்ள. அது ஓடினாதான் நம்ம எல்லாமே வேலை செய்யுது. இப்போ நான் கையை அசைக்கணும்னா அது வித்த செகண்ட்ல நம்ம மனசுல நினைக்கிறத மூளை கொண்டு போய் அதை வித்த செகண்ட்ல கையை அசைக்க வச்சு எல்லா வேலையும் காட்டுறது யாரு, வித்தை காட்டுறது யாருன்னா மூளை. ஒரு வீட்டினுடைய மூளையும் அது போன்று தான். ஒரு வடகிழக்கு மூளையை வெளியில இழுக்கிறீங்க. அப்புறம் நான் வந்து நான் என்ன பண்றேன், என் வீட்டில் இடம் இருக்கு, கிழக்குல இடம் விட்டுட்டேன், வடக்குல நீங்க சொன்ன மாதிரி இடம் விட்டேன் சார், மேற்குலையும் இடம் விட்டுட்டேன் குறைவா விட்டுட்டேன், தெற்குலையும் இடம் குறைவா விட்டுட்டேன், இதை விட வடக்குலையும் கூட இடம் இருக்கு, மேற்கை விட தெற்குலையும் மேற்கை விட கிழக்குலையும் இடம் ஜாஸ்தியா இருக்கு சார், நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் பக்காவா கட்டிட்டேன் சார், ஆனா வடகிழக்கு மட்டும் நான் இழுத்து ஒரு இடத்த இழுத்துட்டேன் சார், அப்ப என்ன பாதிப்பை ஏற்படுத்தும்? இப்ப வடகிழக்குங்கிறது நான் சொல்லக்கூடிய மூளை சம்பந்தப்பட்ட விஷயம், நரம்பு.
அப்போ அந்த வீட்டில் என்ன பண்ணால் வடகிழக்கு வளர்ந்த உடனே என்ன பண்ணுதுன்னா வடமேற்கு ஆக்சுவலாக கட் ஆயிரும். அப்போ பத்துக்கு பத்து போட்டு வடகிழக்கை மட்டும் அழகாக இழுத்துறது. அப்போ வடமேற்கு என்ன பண்ணும்? நூறு சதவீதம் கட் ஆயிரும். அப்போ வடமேற்கு கட்டானா என்ன பண்ணும்? ரைட், ஒரு பக்கம் அப்படியே வச்சுக்கோங்க. வடக்கு பார்த்த மனைக்கு இது, தெற்கு பார்த்த மனைக்கு தென்கிழக்கை மட்டும் அழகாக இழுப்பாங்க, பத்து அடிக்கு போட்டு இழுப்பாங்க. நான் உண்மையாக சொல்றது இதெல்லாம் நான் பார்த்த இடங்கள்ல நடந்த விஷயத்தை தான் பேசுறது. நம்ம ஒன்றும் சாரி நடந்த விஷயங்களை, உண்மையான விஷயங்களை, உண்மையான பதிவு தான் மக்களுக்கு. சும்மா டுபாக்கூர் மாதிரி திருச்சி பேசுறவங்களாம் கிடையாது. இதெல்லாம் என் தம்பி வீட்டில் இருக்கு, எங்க அண்ணன் வீட்டில் இருக்கு. இந்த மாதிரி வீட்டில் இருந்தால் என்ன பாதிப்பு? இப்ப தென்கிழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை, கிழக்கு பகுதியை அழகா தெற்கு சைடு அப்படியே இழுக்கிறாங்க. அவ தெற்கு பார்த்த மனை. அப்ப அந்த இடத்துல தென்மேற்கு கட்டாகுது. உண்மையா சொல்றேன். அப்ப என்ன பண்ணுது? தென்மேற்கு கட்டாகுது. ஒரு சின்ன சைடுல வடமேற்கு அந்த இடத்துல ஒரு ஒரு தவறு பண்றாங்க. அந்த தென்கிழக்கு வளர்ந்துருது. அந்த வீட்டுல என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிச்சயமா அந்த தென்கிழக்கு வளர்ந்த வீட்டுல என்ன நடக்கும்? இப்ப தெற்கு பார்த்த மனையில இந்த மாதிரி விஷயம். அப்ப தென்கிழக்குல இழுத்தாலும் தவறு தான், தென்கிழக்குல தென்மேற்க மட்டும் இழுத்துட்டு தென்கிழக்கை கட் பண்ணாலும் தவறு தான், வடகிழக்குல வடமேற்கு இழுத்துட்டு வடகிழக்கை கட் பண்ணாலும் தவறு தான். அப்ப ஒரு மூளை வளருது, ஒரு மூளை கட் ஆகுது. ஒவ்வொருடைய மனிதனுடைய மூளை எப்படி இருக்கோ அது போன்றுதான் ஒவ்வொருடைய ம வீடும் அற்புதமா இருக்கணும். எனக்குமே வீடு வந்து சிறுக கட்டி பெருக வாழ்ற வாழ்க்கை வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. படுத்தா ஒரு மனிதன் என்ன பண்ணா நிம்மதியான தூக்கம் வேணும். முதல் விஷயம் நிம்மதியான தூக்கம். மனைவியோட ஹாப்பியா இருக்கணும். மனைவி நம்மளை மதிக்கணும், மனைவியை நம்ம மதிக்கணும். அப்ப உறவுகள் எல்லாமே சிறப்பா இருக்கணும். அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, மாமா, மச்சான் எல்லாம் நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற நல்ல எண்ணம் உங்களை நூறு சதவீதம் உயர்த்தும். அப்ப உங்களுக்கு எது வேலை செய்யுது? உங்களுடைய மூளை. அப்ப இந்த மூளை எப்படி இருக்கணும்? மூளையை பாருங்க, இறைவன் எப்படி வச்சிருக்கான் பாருங்க. ஒரு உண்மையான நம்மளுடைய பிரபஞ்ச படைப்புல நம்ம மனிதனுடைய மூளையை வந்து எப்படி அமைச்சிருக்கான். ஒரு மண்டை ஓடு, அதுல கண்ணு, ரெண்டு கண்ணு, ரெண்டு காது, வாய், கா காது, வாய், அப்புறம் கை, காலு எல்லாமே ரெண்டா அமைச்சவன் இறைவன் பாருங்க மூளையை எப்படி அமைச்சு எல்லா விஷயத்தையும் அந்த மூளைக்குள்ள இருந்தா செப்பரேட் பண்றான். நான் நூறு சதவீதம் சொல்றேன், உங்க வீட்டுல வடகிழக்கு அப்படிங்கிற பகுதியை நீங்க தவறு பண்ணுனீங்கன்னா அந்த மூளை சம்பந்தப்பட்ட விஷயத்துல பாதிப்பு ஏற்படும், நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்பு நிச்சயமா உண்டு. அப்ப நம்ம வீடை எப்படி கட்டணும்? ஒண்ணு சதுரம், செவ்வகம், ரெண்டே கான்செப்ட் தான். காம்பவுண்டா இருந்தாலும் சதுரம் செவ்வகம். நீங்க மாத்தி அமைச்சிங்க அப்படின்னா, ஏங்க நான் வீடு வந்து ரொம்ப கரெக்டா கட்டிட்டேங்க, பர்ஃபெக்டா கட்டிட்டேங்க, காம்பவுண்டை வந்து நான் வந்து கொஞ்சம் இடம் இருக்கு, வடக்கு சைடில் கொஞ்சம் கூட இருக்குன்னு சேர்த்து போட்டுக்கிட்டேன் சார், தென்கிழக்கு சைடில் கூட இருக்குன்னு சேர்த்து போட்டுக்கிட்டேன் சார், இது வந்து எனக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா? நூறு சதவீதம் பாதிப்பை ஏற்படுத்தும். உண்மை. நீங்க வீடு எப்படியோ அதே போன்று தான் காம்பவுண்டு. இப்ப வீடுனா தாய், காம்பவுண்ட் யாரு? தந்தை. ஒரு இடத்தையும் இன்னொரு இடத்தையும் காவந்து பண்ணக்கூடியவர், காப்பாற்றக்கூடியவர் யாரா? நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு கிழக்கால வீட்டுக்காரர் என்ன பண்ணுவாருன்னா அவருக்கு வடமேற்குல செப்டிக் டேங்க் போடுவார். ஆனா அது நமக்கு வடகிழக்கு செப்டிக் டேங்க். நல்லா புரிஞ்சுக்குங்க. சரி, நம்ம வந்து வடக்கு பார்த்த மனையா இருக்கோம், தெற்கு பார்த்த மனை. நமக்கு பின்னாடி வீட்டுக்காரர் என்ன பண்ணுவாருன்னா அவர் வடகிழக்குல தண்ணி தொட்டியும் போடுவாரு, அவருடைய மனையில வடமேற்குல செப்டிக் டேங்க்கும் போடுவார். இப்ப தெற்கு பார்த்த மனை பிளஸ் வடக்கு பார்த்த மனை ரெண்டு மனை இருக்குன்னா அந்த தெற்கு பார்த்த மனைக்காரர் கரெக்டா வாஸ்துப்படி கட்டுறார். அப்ப அவர் வீட்டுல வடகிழக்குல நூறு சதவீதம் தண்ணி தொட்டி போடுவாரு, வடமேற்குல அவர் செப்டிக் டேங்க் போட்டுருவாரு. அப்ப இந்த வடக்கு பார்த்த மனைக்காருக்கு தென்கிழக்கு தண்ணீர் தொட்டி பள்ளமாவும், அப்ப அதே போன்று வடமேற்கு அதை தென்மேற்கு செப்டிக் டேங்கா மாறும். இதை யாரா காப்பாத்துறா? இந்த விஷயத்தை யார் காப்பாத்துறா? உண்மையை யோசனை பண்ணி பாருங்க. தந்தை தான் காப்பாத்துறான். ஆண் அந்த இடத்துல இருந்து காப்பாத்துறான். அப்ப தாய் எப்படின்னு சொல்லக்கூடிய வீடு எப்படி கரெக்டா இருக்கோ, வீடு வந்து சதுரம் செவ்வகமா இருக்கோ, அதே போன்றுதான் காம்பவுண்டும் சதுரம் செவ்வகமா இருக்கணும். இதுதான் உண்மை. நான் வந்து ஒரு அடி கூட போயிருச்சுங்க, எனது ஆறு அடி கூட இருக்குங்க, அஞ்சு அடி குறைச்சிருக்குங்க அப்படின்னா குறைந்த அளவு எடுத்து வச்சுதான் நம்ம செல் பண்ணணும். அதுக்கு தான் நம்ம வாஸ்து பார்க்கலே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நிச்சயமா ஒரு வீட்டுக்கு முதல்ல மனையை பில்டிங் கட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு மா வாஸ்துக்காரன் வர சொல்லி மனை கரெக்டா இருக்கா, இந்த மனை வாங்கலாமா, இந்த மனையில வீடு கட்டலாமா முதல்ல பார்த்துக்கணும். அப்புறம் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவோம், வாஸ்துக்காரர் வந்துட்டாருங்க, டிராயிங் போட்டு கொடுத்துட்டாங்க, நான் அது மாதிரியே கட்டுறேன்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், வடகிழக்கு மூலை லேசா வடக்கு பார்த்து வச்சா யோகன்னு சொல்லி என்ன பண்ணுவாருன்னா மேஸ்திரி வடக்கு சைடில் திருப்பி விடுவார். சரி, அப்ப என்ன பண்ணுவார், ரெண்டாவது தடவையும் என்ன பண்ணணும், வாஸ்துக்காரர் நிச்சயமா வந்து மூலமட்டம் அடிக்கணும். அந்த மனைக்கு மூலமட்டம் அடிக்கணும். ஒரு வீடு நீங்க இருபத்தஞ்சு லட்சத்துக்கு கட்டுங்க, ஐம்பது லட்சத்துக்கு கட்டுங்க, ஒரு கோடி கட்டுங்க உங்க விஷயத்துல, இல்ல பத்து கோடி கூடி கட்டுங்க. ஆனா ஒரு வாஸ்து கன்சர்ன் நிச்சயமா அந்த இடத்துல ஒரு தடவை வந்து சரி பண்ணவே முடியாது எந்த கொம்பானாலையும். நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு அஞ்சு தடவை ஒரு நானே சொல்றேன். இப்ப ஒரு தடவை போறோம், மனையை வாங்கி கொடுக்குறோம், அவங்களுக்கு டிராயிங் போட்டு கொடுத்துறோம். ரெண்டாவது தடவை மூலமட்டம் அடிக்கணும். மூலமட்டம் அடிக்கணும், ரொம்ப கரெக்டா அடிக்கணும், தெளிவா அடிக்கணும். அப்புறம் என்ன பண்ணுவாரு, அந்த அந்த நேரத்துல மேஸ்திரி வந்து திருப்பி விட்டுருவார். என்ன திருப்பி விட்டுருவாரு, வடக்க பார்த்து திருப்பி விடுவீங்கன்னா வடமேற்கு வளர்ந்து போயிடும், வடகிழக்கு கட்டா போயிடும். இப்ப இது ஒரு விஷயம். அப்ப நிச்சயமா ரெண்டாவது தடவையும் கூப்பிடணும். அப்புறம் பேஸ்மெண்ட்டை கட்டிடுறோம். பேஸ்மெண்ட்டை பில்லர்லாம் போட்டு பேஸ்மெண்ட்டை கட்டினதுக்கு அப்புறம் திருப்பி செங்கல் வரி வைக்கல, மூணாவது தடவை நிச்சயமா ஒரு வாஸ்து கன்சர்ன் அந்த இடத்துக்கு தேவை. ஏன்னா வாசல்கள் வந்து வாய் வந்து எங்க இருக்கு நீங்க பாருங்க, வாய் வந்து இங்க இருக்கா இல்ல வாய் வந்து பின்னாடி இருக்கா? உண்மை வாய் வந்து எப்படி சாப்பிடுவோம், இப்படிதான் சாப்பிடுவோம், இல்ல இப்படி சுத்திட்டு வந்து சாப்பிடுவோமா? அப்ப அந்த இடத்துக்கு நிச்சயமா ஒரு மூணாவது தடவை ஒரு வாஸ்து கன்சல்ட் ஒரு வீட்டுக்கு தேவை.
நாலாவது தடவை எப்பன்னா ஒட்டு போடுறதுக்கு முன்னாடி ஃபைனல் டச்சு, அதாவது படிக்கட்டு சரியா, இபி எங்கே வைக்கலாம், என் வீட்டில் ஜென்ரேட்டர் வைக்கிறேங்க, என் வீட்டில் இது வைக்கிறேங்க, அதெல்லாம் எங்கெங்கே வைக்கணுங்க, இதெல்லாம் கரெக்டா அப்படின்னு பார்க்கறதுக்கு நாலாவது தடவை ஒரு வீட்டுக்கு போகணும் நிச்சயமா. முதல் மாடி போடுறாரு அப்படின்னா அஞ்சாவது தடவை அந்த வீட்டுக்கு நிச்சயமா நம்ம ஒரு வாஸ்து கன்சல்ட் போகணும். ஏன்னா அந்த வாசல் வைக்கல எங்கெங்க வச்சிருக்காங்க, ஏன் நான் நாலாவது தடவை ஒட்டு போடுறப்ப பண்ணா அந்த இடத்துல சன்கன் போடுறாங்களா, இல்லை பாத்ரூம் மேலே லோரு போட்டிருக்காங்களா, ஏழடி மரத்தில் என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்க்கறது தான் விஷயம். ஒரு வீடு நம்ம ஐம்பது லட்சத்துக்கு கட்டுறோம், ஒரு கோடி கட்டுறோம், இடம் ஐம்பது லட்சத்துக்கு வாங்கி கட்டுறோம். வாழ்க்கையில நிம்மதியான வாழ்க்கை வேணும். நிம்மதினா எப்படி கிடைக்கும்? நிம்மதினா நம்மளுக்கு நாமே நம்ம வந்து என்னன்னா அந்த வாஸ்துக்கார அப்ப மறந்துடுவோம். என்ன மறந்துடுவோம்? வாஸ்துக்கார் வந்ததும் டிராயிங் போடுறது நம்ம நிச்சயமா மறந்துட்டு நம்மளோட உறவா இருக்கக்கூடிய டெய்லியும் சொல்லக்கூடிய டெய்லியும் வேலை செய்யக்கூடிய மேஸ்திரி தான் நமக்கு நண்பர் ஆயிடுவாரு. நம்ம இன்ஜினியர் தான் நண்பர். நான் நண்பர் அவங்களே வச்சுக்கணும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா எக்காரணத்தை கொண்டும் ஐம்பது தடவை கூடியும் டிராயிங் போடுங்க, நூறு தடவை கூடியும் டிராயிங் போட்டு கேட்கலாம். ஆனா டிராயிங் போட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நூறு சதவீதம் மாற்றக்கூடாது. இதுதான் உண்மை. அப்ப நம்ம ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா ஒரு அஞ்சு தடவை அப்பாயின்மெண்ட் போட்டு தான் நம்ம பார்க்கணும். இல்லை ஓசியை நம்ம கேட்குறோம் அப்படின்னா ஒரு சின்ன விஷயத்தை கேட்கலாம். ஏங்க நான் ஒரு கதவை திறக்கலாமா இல்லை கதவை சாத்தலாமான்னு. நானே இருந்தாலும் நான் கேட்குறீங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு இடத்துல நான் நீங்கள் சொன்ன விஷயத்த தவறாக சொல்லி நான் தவறாக புரிஞ்சுக்கிட்டேன்னா தவறாக போயிடும். அப்போ இதுதான் உண்மை. ஐயா, உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கேள்வி. என்றைக்குமே நம்ம வீடு கட்டல என்ன நினைக்கிறோம் அப்படின்னா சிறுக கட்டி பெருகலாம். எவனோ எக்கேடோ கட்டு போறான், பெரிய லெவலில் வீடு கட்டுறான், வாழ்ந்துட்டு போட்டோம். அப்போ வீடு எப்படி இருக்கு, காம்பவுண்ட் நான் சொல்லக்கூடிய தாய் சோறு எப்படி அமைக்கணும், சாரி தந்தை சோறு எப்படி அமைக்கணும், தாய் சோறு எப்படி கட்டணும், அப்ப தந்தை சோறுல பில்லரை எங்கிட்டு அமைக்கணும். அப்ப தந்தை சோறுல உள் சைடில் பில்லர் போட்டா தவறு, வெளி சைடில் பில்லர் போடணும். தாய் சோறுல உள் சோறுல பில்லர் போட்டீங்கன்னா தவறு, உள் வெளி சைடில் பில்லர் போட்டால் தவறு, உள் சைடில் போடணும். இப்போ ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு இடத்துல அடக்கமா இருக்கு. அப்ப எந்த மூலையும் சதுரம் செவ்வகமா வீட்டை உடைக்காம கட்டுங்க. அதே மாதிரி ரூம்கள் அமைக்கும் தான். அப்ப பிரம்மஸ்தானம் நிச்சயமா உண்டு. எனக்கு வந்து ஹால் ரொம்ப பெருசா வேணுங்க, இல்லை ஹால் சின்னதாக வேணுங்கிற விஷயம் இல்லை. அப்போ ரூமும் கரெக்டாக எல்லா இடமும் சதுர செவ்வகமாக அமைக்கிறது ரொம்ப புத்திசாலித்தனம். நான் வாழ்க்கையில சொல்லக்கூடிய பதிவுகளை சொல்லிட்டேன், கேட்கறதும் கேட்காது உங்க விஷயம். வடகிழக்குல கிழக்கு சைடில் ஒரு பில்டிங்கை இழுத்தீங்க அப்படின்னா நரம்பு மூளை சம்பந்தப்பட்ட விஷயத்துல மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். இதே மாதிரி தென்கிழக்குல அதே மாதிரி நீங்க வளர்த்தீங்கன்னா அந்த வீட்டில் நான் பார்த்த வரைக்கும் குழந்தை வந்து பிறந்தது அதுக்கப்புறம் தவறுது. என்னுடைய சொந்த தம்பி வீட்டில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயமெல்லாம் என்னுடைய சொந்த தம்பி வீட்டில் தான் நான் சொல்கிறேன். அப்போ நான் சொல்கிற விஷயம், வடகிழக்கை இழுத்தா மூளை பாதிக்குது, வடமேற்கு கட்டாகுது. தென்கிழக்கை வளர்க்கும் போது தென்மேற்கு கட்டாகுது. நான் இன்னமும் திருப்பிட்டு சொல்கிறேன், இது என்னுடைய சொந்த வீட்டில் நடந்த விஷயம். நான் யார் மனதையும் புண்படுத்த பேசல, யாரையும் நான் தாக்கி பேசணுங்கிற விஷயமும் இல்லை. இது எனக்கு சொந்த வீட்டில் என்னுடைய தம்பிகளுக்கு நடந்த விஷயத்தை தான் சொல்கிறேன். அப்போ தென்கிழக்கை வளர்க்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவர் என்ன பண்ணுறா என்ன பண்ணுறா தென்கிழக்கும் தென் வடமேற்கும் ஒரு one side one side balance ஆகல. அவன் எங்கள் குடும்பத்திலே இல்லாமல் மாமனார் வீட்டோட போய் செட்டில் ஆகிறான். அங்கே இங்கே இருக்கிற அவனுடைய குழந்தை, பிறந்த குழந்தை இறக்குது. அதுக்கப்புறம் தென்மேற்கு கட்டாது, குடும்பத்தோட உறவுல இல்லை, அவன் வந்து மாமனார் வீட்டோட போய் செட் ஆகுறான். இதுதான் உண்மை. அப்போ நம்ம வாழ்க்கையில என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம நிச்சயமா அப்ப தென்மேற்குங்கிற விஷயத்த சரி பண்ணா வீட்டில் இருப்பான். அப்ப தென்கிழக்கு தப்புனாலும் வடமேற்கு தப்பாயிரும். ஒன் பை ஒன் தராசு தட்டு மாதிரி தென்கிழக்கு மட்டும் இழுத்துட்டா சரியானா, அந்த தென்கிழக்கு இழுத்ததுக்கு குழந்தை அந்த இடத்துல தக த இறந்து போகுது, பிறந்த உடனே இறந்து போகுது, தாங்க முடியாத வேதனை. அந்த வீட்டில் அடுக்கடுக்கான மரணம். அவங்க எங்க மாமா இறக்குறாரு, எங்க மாமா பையன் இறக்குறான், இப்போ என் என் தம்பி அங்கே பொண்ணை கட்டுறான், கட்டி அவன் அவன் குழந்தை இறந்துருச்சு. எனக்கு அதுதான் கொடுமை. நான் உண்மையிலே சொல்றேன், நம்ம பெரிய அப்பாட்ட கர்மா தான் அது ஒரு பக்கத்து இருக்கட்டும், எல்லாமே கர்மா சம்மந்தப்பட்ட விஷயம்தான். நேரம் வரும்போது தான் யாரா இருந்தாலும் மாற்ற முடியாது. நானா இருந்தாலும் அதுதான் விதி. நான் அந்த விதியை அனுபவிக்கணும் தான் அனுபவிச்சா ஆகணும். இப்போ நான் சொல்றது முழுக்க முழுக்க என்னுடைய சொந்த கதை, நான் பிறரோட கதைக்கே போகல. அப்ப வடகிழக்குல ஒரு பில்டிங்கை இழுத்தா என்னுடைய சொந்த தம்பியே மூளை சம்பந்தப்பட்டதுல பாதிப்போட இருக்கான். அப்ப அவன் வீட்டை என்ன பண்ண போறேன் அப்படின்னா, நிச்சயமா வட மேற்க அந்த வடகிழக்கு இழுத்த மாதிரி அளவுக்கே வீட்டை சரி பண்ணி வெளியிலையாவது படிக்கட்டு கேன்டிலிவரில் படிக்கட்டு போட்டு அந்த வடமேற்குல ஒரு ரூம் போடணுங்கிறது தான் விஷயம். அப்ப நீங்க எப்பயுமே வடமேற்கு போடுறீங்க அப்படின்னா படிக்கட்டு கீழே தயவுசெய்து பாத்ரூம் போடாதீங்க. வடமேற்கு படிக்கட்டு கீழே பாத்ரூம் போடுறதோ இல்லை பாத்ரூம்ல வந்து லோ ரூம் போடுறதோ விஷயமோ கடனோட வாழ்வீங்க. நீங்க சட்டப்பையில என்ன நோட்டு புஸ்தகம் பேனா தூக்கிட்டு அலையிற மாதிரி கடனோடையே அலைவீங்க. அப்ப பரன் இருக்கக்கூடாது. ஒரு வீட்டுல எந்த இடத்துலையும் பரனே இருக்கக்கூடாது. பழைய பொருட்கள் இருந்துட்டாலும் நெகட்டிவ் ஆயிருவீங்க. பொருட்களை முதல்ல குறைங்க. எந்த வாஸ்துக்காரும் தேவையில்லை. நான் அதெல்லாம் சொல்றேன், உங்க வீட்டுல பழைய பொருள் இருக்கா எல்லாம் எடைக்கு போட்டு விட்டுருங்க. தேவையான பொருளை மட்டும் வச்சுக்கோங்க. சேலை நூறு சேலை பீரோக்குள்ள அடுக்கி வச்சுக்கிறது அது சரியா? இதை பத்தி அற்புதமா இன்னைக்கு நான் என்னன்னா வேல்வாசாஸ்திரத்துல நல்ல பதிவு பண்ண போறேன். நிச்சயமா எல்லாரும் பாருங்க. வேல்வாசாஸ்திரம் என்ன பதிவு பண்ண போறேன்னா, கந்தையானாலும் கசக்கி கட்டு கூழானாலும் குளித்து கொடுங்கிற விஷயத்த அற்புதமா சொல்ல போறேன். நான் வந்து பணக்காரன் ஆகணும், பணத்தை நம்ம ஈர்க்கணும்னா இன்னைக்கு வேல்வாசாஸ்திரம் அற்புதமான பதிவு போறேன். இன்னைக்கு ஸ்ரீராம்ல வந்து வடகிழக்கு இழுத்தா தவறு, தென்கிழக்கு இழுத்தாலும் தவறுன்னு நான் உண்மையான சொல்றேன். நேற்று ஆக்சுவலா என் செல்போனில் லைவே கிடைக்கல. ஆனால் அந்த வீட்டை நான் மாற்றிட்டு உங்களுக்கு நிச்சயம் போகிறேன். நான் வந்து எனக்கு எட்டு வீடு வச்சுருக்கேன், நான் தப்பு சொல்லலை. எட்டு வீட்டில் ஒரு வீடை சரி பண்ணுறேன். ஒன்று ஒன்றா சரி பண்ணி எப்படி இருக்குது வாழ்க்கைன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையை தான் நான் சொல்கிறேன் ஒழிய யாருடைய வாழ்க்கையை நான் காப்பி படிக்கிறதா காப்பி அடிக்கிறதாவும் கிடையாது. நான் சொந்த வீடு இல்லாமலும் இல்லை, உண்மையாக சொல்கிறேன். அப்போ நான் அனுபவம் தான் என்னுடைய வாழ்க்கை. என்ன சார் இப்போ திடீர்னு இப்படிலாம் சொல்றீங்களே சார், சதுர செவ்வகம்னா நடக்கிற உண்மைதான். ஒரு காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் வந்து டாய்லெட் வந்து ஆத்தாங்கரைக்கு ஓடினாங்க, ஸோ இதை தூக்கிட்டு, இல்லை காட்டாங்கரைக்கு போனாங்க. இன்னைக்கு நம்ம அப்படி போறோமா? நான் சின்ன பிள்ளையா இருக்கிற டாய்லெட் வரையில டாய்லெட் இருக்க இடம் இருக்காது, ஓடுவேன். உண்மை. இன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ள அப்படி கதவை திறந்துட்டு போறோம். இது நிச்சயமான உண்மை நான் சொல்றது. அப்ப குளிக்கணும்னா நம்ம ஒரு காலத்துல ஆத்துக்கு போவோம். இன்னைக்கு நம்ம ஆத்துக்கு போறோமா? மோட்டர் சுவிட்சா போடுறோம், டக்குன்னு தண்ணி ஊத்துது டிராக்டர் மேல. சுகத்தை ஏற்படுத்த ஏற்படுத்த வியாதியை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம். இதுதான் உண்மை. அப்ப நான் சொல்றது என்னங்க, இதெல்லாம் முன்னாடி இருந்தது அப்ப மாறிக்கிட்டே இருக்கு. அப்ப நம்ம வீட்டுல படிக்கட்டுல வைக்கல, நம்ம வீட்டுல பிரம்மஸ்தானம் பார்க்கல. அப்ப இது உண்மையான விஷயம். நிச்சயமா நாளைக்கு பிரம்மஸ்தானம் இந்த முற்றம் வச்சா என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நாளைக்கு ஸ்ரீராம் வாசாசல அற்புதமா சொல்றேன். இன்னைக்கு அற்புதமான பயணம் சொல்றேன். வடகிழக்கு பகுதியை என்னைக்கு இழுக்காதீங்க, அப்ப வடமேற்கு கட்டாயிரும். தென்கிழக்கு இழுத்தா தென்மேற்கு கட்டாயிரும். நிச்சயமா வீடு சதுர செவ்வகம் கட்டுங்க, காம்பவுண்டு சதுர செவ்வகம் அமைங்க. உங்க வாழ்க்கையில நிம்மதி, நிறைவு, மகிழ்ச்சி இருந்தா நூறு சதவீதம் பணம் வரும். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோட வாழுங்க, அள்ளி கொடுத்து வாழுங்க. வாழ்ற நாள்ல நிம்மதியா நிறைவா வாழுங்க. மனைவியை ஹாப்பியா வச்சிருங்க, ஒய்ஃப் ஹாப்பி, லைஃப் ஹாப்பி. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபல நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமிடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.